Praise Lord. பிரியமானவர்களே, ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரியின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் முடிவு, மூணாம் அதிகாரம் துவக்கம். பத்து கேள்விகள். முதலாம் கேள்வி, தேவன் எதை புசிக்க வேண்டாம் என்று மனுஷருக்கு கட்டளையிட்டார்? முதலாம் கேள்வி, தேவன் எதை புசிக்க வேண்டாம் என்று மனுஷனுக்கு கட்டளையிட்டார்? இரண்டாம் கேள்வி, தேவன் மனுஷனில் நல்லதல்ல என்று கண்டது என்ன? இரண்டாம் கேள்வி, தேவன் மனுஷனில் நல்லதல்ல என்று கண்டது என்ன? மூன்றாம் கேள்வி, தேவன் மனுஷனுக்கு டேஸ் உண்டாக்குவேன் என்றார். மூன்றாம் கேள்வி, தேவன் மனுஷனுக்கு டேஸ் உண்டாக்குவேன் என்றார். நான்காம் கேள்வி, மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் பெயரிட்டவன் யார்? நான்காம் கேள்வி, மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் பெயரிட்டவன் யார்? ஐந்தாம் கேள்வி, தேவன் ஆதாமுக்கு எதை வரப்பண்ணினார்? ஐந்தாம் கேள்வி, தேவன் ஆதாமுக்கு எதை வரப்பண்ணினார்? ஆறாம் கேள்வி, தேவன் ஆதாமிலிருந்து எத்தனை விலா எலும்பை எடுத்தார்? ஆறாம் கேள்வி, தேவன் ஆதாமிலிருந்து எத்தனை விலா எலும்பை எடுத்தார்? ஏழாம் கேள்வி, தேவன் மனுஷியை எதினால் உண்டாக்கினார்? ஏழாம் கேள்வி, தேவன் மனுஷியை எதினால் உண்டாக்கினார்? எட்டாம் கேள்வி, ஆதாம் தன் துணைக்கு என்ன பெயரிட்டான்? எட்டாம் கேள்வி, ஆதாம் தன் துணைக்கு என்ன பெயரிட்டான்? ஒன்பதாம் கேள்வி, ஒரே மாம்சமாய் இருப்பவர்கள் யார்? ஒன்பதாம் கேள்வி, ஒரே மாம்சமாய் இருப்பவர்கள் யார்? பத்தாம் கேள்வி, சகல காட்டு ஜீவன்களிலும் தந்திரம் உள்ளது எது? பத்தாம் கேள்வி, சகல காட்டு ஜீவன்களிலும் தந்திரம் உள்ளது எது? பிரியமானவர்களே, முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கேட்கப்பட்ட ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் மற்றும் மூன்றாம் அதிகாரம் துவக்கம் பத்து கேள்விகளுக்கு பதில் ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய் இரவுக்குள் பத்து மணிக்குள் பதில் அனுப்பவும். அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.